உணர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த நிலை தான் அடிமைத்தனம். என்னால் ஒரு வேளை கூட பசியோட பசியோடு இருக்க முடியாது, ஒரு வேளை கூட என்னால் உணவு சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாகிறாங்க பாருங்கள். அந்த அடிமைத்தனத்துக்கு காரணமே என்னென்னா பசியை தாங்கிக்கொள்ள தாங்கிக்க முடியல, பசியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அந்த பலவீனம்தான் சாப்பாட்டுக்கு அடிமையாக கிடக்குறீங்க. சாப்பாட்டுக்கு அடிமையானதுனால உங்களுக்கு பசியை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பலவீனம் என்பது ஏற்பட்டு விடுகிறது. ஆக இதுதான் அடிமை அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்பது எதை உருவாக்குகிறது என்றால் பலவீனத்தை உருவாக்குகிறது. நீங்கள் சாப்பாட்டுக்கு அடிமையாகும்போது உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியாத அந்த பலவீனத்தை அது உங்களிடத்தில் ஏற்படுத்தி விடுகிறது. உங்களால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது, ஒரு நாள் கூட என்னால் ஒரு நாள்லாம் என்னால் சாப்பிடாமல் இருக்கவே முடியாது, ரெண்டு நாள்லாம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, என்னால் முடியவே முடியாது. அது இதெல்லாம் ஒரு பலவீனம். மனுஷங்களால் முடியும், அஞ்சு நாள் சாப்பிடாமல் இருக்கலாம், பத்து நாள் சாப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் என்னால் ஒரு வே ஆனால் பத்து நாள் வேண்டாம், என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு வேளை சாப்பிட்டா கூட வழக்கமாக நான் ஆறு இட்லி சாப்பிடுவேன், ரெண்டு இட்லி குறைஞ்சா கூட என்னால் அது முடியாது, என்னால் தாங்கிக்க முடியாது, எனக்கு என்னவோ மாதிரி ஆகிடும். அதனால் நான் ஆறு இட்லி சாப்பிட்ணும், அப்போ தான் எனக்கு அமைதியாகும். இட்லியாக இருந்தால் ஆறு, தோசையாக இருந்தால் நாலு, அதில் ஒன்று குறைஞ்சாலும் என்னால் அதை ஒத்துக்க முடியாது, என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது, ஒரு மாதிரியாக இருக்கும் எனக்கு. ஒரு வயிறு நிறைய நிறைவாக சாப்பிட்டா தான் எனக்கு இதுவாக இருக்கும், நல்லா அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி இப்போ ஒரு வேளை கூட உண்ணாவிரதம் இருந்துடக்கூடாது, ஒரு வேளை கூட நான் சாப்பிடாமல் இருந்துடக்கூடாது, எல்லா வேளையும் நான் சாப்பிட்றணும், வேளை தவறாமல் சாப்பிட்றணும், அதுவும் வயிறு நிறைய சாப்பிட்ணும். இல்லைன்னா என்னால் அது முடியாது, ஒரு மாதிரி ஆயிரும், படபடப்பு வந்துடும், மயக்கம் வந்துடும். ஒரு வேளை சாப்பிடலனாலே எனக்கு மயக்கம் வந்துடும். இதெல்லாம் என்னென்னா பலவீனம், அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. உணவுக்கு அடிமையானதுனால ஏற்பட்ட பலவீனம் தான் இது. அடிமைப்படுத்தப்படுகிற உ அடிமைப்படுத்துகிற உணவுகளை உட்கொண்டதால் ஏற்படுகிற பலவீனம் தான். ஒரு வேளை சாப்பிடலன்னா மயங்கி விழுந்துருவாங்க பொத்துன்னு. ஒரு வேளை குறைவாக சாப்பிட்டா கூட அவங்களுக்கு திரு அந்த மனசு கோபம் பயங்கரமாக வரும். வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கணும் ஒவ்வொரு வேளையும், அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி கோபம், என்னவோ மாதிரி படபடப்புலாம் வந்துடும், டென்ஷன் ஆகுங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. இப்போ பார்க்குறவங்களெல்லாம் எரிஞ்சு திட்டுவாங்க, எரிஞ்சு எரிஞ்சு ஒரு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, ஒரு காரணத்தை பயன்படுத்தி அவங்கள வந்து திட்டுவாங்க. பசியோடு இருந்தால் சிலர் திட்டுவாங்க, கோபம் வரும் பயங்கரமாக அவங்களுக்கு, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, ஏதாவது சண்டை போடணும் அப்படின்னு தோணும் அவங்களுக்கு. ஆக பசியிலும் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஒரு பலவீனங்கிறது எப்படியெல்லாம் அவர்களை மாற்றுது பாருங்கள். அதாவது பசியை தாங்கி கொள்ள முடியாத அந்த பலவீனம், உணர்ச்சிகளை தாங்கி கொள்ள, பசி என்கிற உணர்ச்சியை தாங்கி கொள்ள முடியாத அந்த பலவீனம் எதனால் ஏற்படுதுன்னா உணவுக்கு அடிமையாகிறதுனால தான் ஏற்படுது. அது அந்த அடிமைத்தனம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் உண்டாகுதுன்னா, ஒரு வேளை சாப்பிடலனாலும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
ஒரு வேளை சாப்பிடலன்னா கூட சிலர் எரிஞ்சு எரிஞ்சு விடுவாங்க, திட்டுவாங்க, மற்றவங்கள சண்டை போடுவாங்க. குறைவாக சாப்பிட்டா கூட சண்டை போடுவாங்க. சிலர் சண்டை போடுறது ஏன் வந்து எரிஞ்சு விடுறாங்க, ஏன் திட்டுறாங்க, சிடு சிடுன்னு ஏன் இருக்காங்க அப்படின்னா அவங்க குறைவாக சாப்பிட்ருப்பாங்க, அல்ல சாப்பிடாம இருந்திருப்பாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் செய்து உணர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த நிலை, அந்த அடிமை, அந்த பலவீனம் என்பது அவங்க எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையை பாதிக்குது பாருங்கள். வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் செய்கிறது, இன்பம் இல்லாமல் செய்கிறது. அதனால் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிடக்கூடாது. உணர்ச்சிகளை வந்து தாங்கிக்கிற சக்தியை வளர்த்து கொள்ளும்போது தான் நமது வாழ்க்கையில் அமைதி ஏற்படும். பசியை தாங்கிக் கொள்கிற சக்தி ஏற்பட வேண்டும். இப்போ வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கற்பழிக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனால் அந்த காம உணர்ச்சியை தாங்கி கொள்ள முடியவில்லை. காம உணர்ச்சியை எப்படி நிதானமாக எதிர்கொள்வது, ஆளுமை செய்வது, கையாள்வது என்பது அவனுக்கு தெரியவில்லை. அதனால தான் அவன் வந்து கற்பழிக்கிறது, பலாத்காரம் செய்வது என்கிற நிலைக்கு போகிறான். அப்புறம் வந்து சில ஆண்கள் வந்து பெண்கள், ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தொடக்கூடாது, நெருங்க கூட செய்யக்கூடாது. ஒரு பெண் விரும்பவில்லை என்றால் த தன் அரு ஒரு பெண்ணின் அருகில் கூட ஒரு ஆண் இருக்கக்கூடாது. அப்போ அது அந்த கட்டுப்பாட்டுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்னா காம உணர்ச்சியை தாங்கி கொள்கிற அந்த திறன் வேணும். காம உணர்ச்சியை தாங்கிக்கிற ப திறன் இவன்கிட்ட இல்லை, பலவீனமாயிட்டான். அதனால தான் வந்து என்ன பண்ணுறான், அந்த பஸ்ஸில் போகும்போது யாராவது பொண்ணுங்களை சுரண்டுறது, தடவை பார்க்குறது, அப்புறம் அடி வாங்குறது, அந்த மாதிரி. அப்புறம் வந்து மனைவி மனைவிட்ட சண்டை போடுறது, அடிக்கிறது, அவளை திட்டுறது, அவமானப்படுத்துறது, அப்புறம் பலாத்காரத்தில் ஈடுபடுவது, இதெல்லாம் எதுக்குன்னா இவனால் வந்து இந்த உணர்ச்சிகளை தாங்கி கொள்ள முடியவில்லை. அந்த உணர்ச்சிகள் வந்துவிட்டால் இவன் நிதானத்தை இழந்து விடுகிறான். விளைவுகள் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியாமல் தகாத செயல்களில் ஈடுபடுகிறான். அதனால் வந்து உணர்ச்சிகளை தாங்கிக்கணும். அப்போ தான் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். நம்முடைய உணர்ச்சிகள் அதை தாங்கி கொள்ள முடியாத போது நாம் நிதானத்தை இழந்து ஏதோ ஏதோ செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதை கட்டுப்படுத்த முடியாது சிலரால். அதுபோல் ஒரு ஆணுக்கு வந்து இந்த காம உணர்ச்சியை ஏற்படும் போது என்ன ஆகும்னாக்கா அவன் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். பொ பொண்டாட்டிகிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு ஒரு நாள் உடலுறவு வைக்கலன்னா கூட ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாக உடலுறவு வச்சாகணும். அப்படி வைக்கலைன்னா அவன் என்ன ஆகும், சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அதாவது மனைவியை வந்து அடிக்கக்கூட ஆரம்பிச்சிருவான். அப்புறமா உடலுறவு வச்சாதான் அவனுக்கு அமைதி அடையும். அந்த அதாவது கோ சண்டை போடலாம், அல்லது அது வந்து ஏற்றுக்கொள்ளுகிற மாதிரி இருக்கணும். ஒரு மோதல் அப்புறம் அது காதலாக மாறும். ஒரு சண்டை போட்டால் அதில் வந்து அப்புறம் அது காதலாக அது மாறி அது தப்பு இல்லை. ஆனால் நேரத்தில் அதில் வன்முறை கலந்து விடக்கூடாது. அந்த காம உடலுறவு கொள்ளவில்லை, ஒரு நாள்களுக்கு ஒரு முறை உடலுறவு கொள்ளவில்லை என்றால் நிதானத்தை இழந்து விடக்கூடாது. நிதானத்தை இழந்து தகாத பேச்சு பேசக்கூடாது, தகாத செயல்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. அதனால் உணர்ச்சிகளை தாங்கிக்கிற அந்த திறன் தான் அது தேவை. அந்த உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியல அப்படின்னா அது பலவீனம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உணர்ச்சிகள் உங்களை அடிமைப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். காமம் உங்களை அடிமைப்படுத்துகிறது. பசி உங்களை அடிமைப்படுத்துகிறது. பசி எப்படி அடிமைப்படுத்துது? இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி தானிய உணவுகளை சமைத்து சாப்பிடுவதால், அப்புறம் மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் மனித உணவுகள் எது கிடையாதோ அதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துகிறது. நாம் எதையெல்லாம் உட்கொள்ள இயற்கை நம்மை அனுமதித்திருக்கிறதோ அந்த உணவுகளை சாப்பிட்டா அது நம்மளை அடிமைப்படுத்தாது. நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகளைத்தான் இயற்கை நாம் சாப்பிடுவதற்கு அனுமதித்திருக்கிறது. காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தாது. கிழங்கு வகைகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தாது. இந்த உணவு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா மட்டும்தான், ஒரு வேளை சாப்பிடலன்னா கூட அது உங்கள் குணாதிசயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாது. நீங்கள் சிடு சிடுன்னு டென்ஷன் ஆக மாட்டீங்க, மயக்கம் வராது. சாப்பிட்றது ஒரு விஷயமாகவே தெரியாது. ஆனால் சாப்பிட்டாகணும். சாப்பிட்டா தான் உடம்புல தெம்பு வரும். ஒரு வேளை சாப்பிடலன்னா ஒன்றும் குடிமுடி போகாது அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும்னா, நீங்கள் சாப்பிடுகிற உணவை மாற்ற வேண்டும். காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, பழங்கள், கீ பருப்பு வகைகள், கடலைகள், பயிர் வகைகள் இந்த உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா, தயிர், மோர், பால் இதை சாப்பிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு வே ஒரு வேளை என்ன ரெண்டு வேளை பசி பசியை தாங்குகிற திறன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பசியை தாங்குகிற திறனை வளர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதித்த உணவுகளைத்தான் சாப்பிடணும். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் உப்பு போட்டு சமைச்சு தான் சாப்பிட்டாகணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் பொருந்தி வாழ முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்திற்கு என ஒரு உணர்ச்சிகள் தேவை, ஒரு ஆசைகள் தேவை. அந்த ஆசைகள் எங்கேருந்து வருதுன்னா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால தான் வருது. உப்பு இல்லாமல் இந்த சமைச்சு சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உப்பு இல்லைனாலே நமக்கு சமைச்சு சாப்பிடணுன்னே ஆசை வராது. சமைச்சு சாப்பிட்ற உணவு நம்ம நிறைய சாப்பிட்றதுக்கு காரணமே உப்பு தான். அதனால் உப்பு உப்பு வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழுகிற வரைக்கும் அது நமக்கு தேவை. அதே நேரத்தில் நாம் தவிர்க்க வேண்டிய உணவுகளும் இருக்கிறது. இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரி உணவுகளை தவிர்த்து விட்டால் உடலில் நோய் ஏற்படாது. நம்ம உணவுக்கு அடிமையாக மாட்டோம். அந்த பசியை தாங்குகிற திறன் வளரும். அப்போ தான் நம்ம நிதானமாக இருப்போம். பசி வந்துட்டால் கோபம் வந்துடுவாங்க, எடிஞ்சு ம மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, படபடப்பாங்க, ப படபடப்பு வந்துடும். அந்த திறன்லாம் என்னென்னா உணவுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க இவங்க. இவங்களை இவங்களை வந்து அடிமைப்படுத்துகிற உணவுகளை இவங்க சாப்பிட்றாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, ஐஸ்கிரீமு, நூடுல்ஸ் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றது. இது வந்து இவர்களை அடிமைப்படுத்தும், இவர்களை பலவீனமானவர்களாக, கோழைகளாக மாற்றும்.
அது மாதிரி காம உணர்ச்சிக்கு இவங்க ஏன் அடிமையாகிறாங்க? ஏன் வந்து இப்போ ஒரு ஆண் ஒரு ஆண் வந்து மனைவிட்ட சண்டை போடுறது, ஒரு மனைவி வந்து கணவனிடம் வந்து தகாத வார்த்தை பேசுகிறது, அப்போ இதுக்கெல்லாம் ஏன் வந்துன்னா காம உணர்ச்சி அடி காம உணர்ச்சிக்கு எப்படி அடிமையாகிறார்கள் அப்படின்னா வந்து முதல்ல அதை பற்றி தெரிஞ்சிக்காதது கூட அறியாமை கூட, காமம் குறித்த அறியாமை, பாலியல் கல்வி, பாலியல் உறவு குறித்த அறிவு இல்லாமை கூட அதற்கு அடிமையாகிறதுக்கு வழிவகுக்கும். முதல்ல அந்த உறவை பற்றி தெரிஞ்சுக்கணும், அது பற்றின ஒரு அறிவு வளர்த்து கொள்ள வேண்டும். அது தப்பு, அது அசிங்கம், அதை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதற்கு எதிரான ஒரு அறியாமையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அதற்கு அந்த பாலியல் உறவு குறித்த அறியாமையை வளர்த்து கொள்ளக்கூடாது, அறிவை வளர்த்து கொள்ள. அப்போ தான் அறிவு, ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சால் தான் நம்ம அமைதியாக இருக்க முடியும். வண்டியை ஓட்ட தெரிஞ்சால் தான் நம்மளால் ஒழுங்காக பாதுகாப்பாக ஓட்ட முடியும். வண்டியை ஓட்டுறதே தப்பு இப்போ அப்படின்னா அந்த வண்டியை எப்படி நம்ம நீங்கள் ஓட் அப்புறம் ஓட்டினா எங்கேயா விபத்து தான் ஏற்படும். அது மாதிரி வந்து சுய இன்பம் செய்யக்கூடாது, ஆபாச படங்களை பார்க்கக்கூடாது. இதெல்லாம் காம உணர்ச்சிக்கு உங்களை அடிமைப்படுத்தும். ஆபாச படம் பார்ப்பது, சுய இன்பம் செய்வது, இதெல்லாம் வந்து என்ன, அப்புறம் வந்து அந்த உறுப்பை எப்படி கையாள்வது என்பது தெரியாமல் இருப்பது. கைகள் வந்து கைகளோட கைகள் தான் மனித உயிர்களின் ஒரு திறமைக்கு காரணம். இந்த உலகை இயந்திர அறிவியல் உலகம் எவ்வளோ பிரம்மாண்டமானது, இதற்கு என்ன காரணம்? அந்த கைகள், ஐந்து விரல்கள், இது செயல்படுகிற அந்த விதம்தான் காரணம். அந்த திறன் தான் நாம் வந்து இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை அடைந்ததுக்கு காரணம். அந்த கையை வச்சு நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இருக்குது. ஒரு கத்தி இருக்குது, கத்தியை வச்சு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. கத்தியை வச்சு மற்றவங்கள குத்திடக்கூடாது. ஒரு காய்கறி நறுக்கும்போது பாதுகாப்பாக வெட்டணும் அப்படின்னு இருக்குது இல்லை. ஒரு கத்தி என்பது ஒரு வலிமையான ஆயுதம் அப்படின்னா அந்த கத்தியை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது. கத்தியை காட்டி இரட்டி மிரட்டி காசு கேட்கக்கூடாது. கத்தியை காய்கறி நறுப்ப நறுக்குவதற்காக மட்டும் பயன்படுத்திவிட்டு பத்திரமாக வைத்து விட வேண்டும், பாதுகாப்பாக வைத்து விட வேண்டும். அதுபோல் நம்ம கையை எதுக்கு பயன்படுத்தணும், எதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அது மாதிரி நம்ம கண்களை எதற்கு பயன்படுத்தணும், எதற்கு பயன்படுத்தக்கூடாது. கண்களை வந்து ஆபாச படம் பார்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது. நம்ம வாயை எதற்கு பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தக்கூடாது. தகாத உணவுகளை, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவதற்கு நம்ம வாயை பயன்படுத்தக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் பேசுவதற்கு வாயை பயன்படுத்தக்கூடாது. இப்படி அப்போ நம்ம கையை நாம் எதற்கு பயன்படுத்த வேண்டும்? நல்ல விஷயங்கள் சுய இன்பம் செய்வதற்காக கையை பயன்படுத்தக்கூடாது. அப்போ வேறு ஒன்றை வச்சுக்கிட்டு பயன்படுத்தி சுய இன்பம் பண்ணணும் அப்படி இல்லை. சுய இன்பம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா கைகளை பயன்படுத்தி சு சுய இன்பம் செய்யக்கூடாது.
அதுதான் வந்து கைகளை பயன்படுத்த பயன் எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான ஒரு முதன்மையான விதிமுறை எதுன்னா, உங்கள் கைகளை பயன்படுத்தி நீங்கள் சுய இன்பத்தில் ஈடுபடாதீர்கள். அல்லது ஒரு மனைவி கூட தனது கணவனுக்கு சுய இன்பம் செய்வது போன்று செய்து விடுவாள். அது ஒரு ஒரு ம ஒரு கணவன் கூட தனது மனைவிக்கு அவள் சுய இன்பம் செய்தால் எப்படி செய்வாளோ அதுபோன்று இவள் அவனுக்கு அவளுக்கு இவன் செய்து விடுவான். அதுபோன்று செயல் செய்யக்கூடாது. செய்தால் மனம் கெட்டு போய்விடும், உடல் உணர்ச்சிகள் கெட்டு போய்விடும். அதனால் எல்லாத்துக்கும் ஒரு விதிமுறை. அந்த கைகளை எதற்காக எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது என நாம் வந்து ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன் அப்போ அப்போ தான் வந்து இந்த காம உணர்ச்சி ஏன் கட்டுப்படுத்த முடியல சிலருக்கு, ஏன் வந்து பலாத்காரம் செய்கிற அளவுக்கு போகிறாங்க, கற்பழிக்கிற அளவுக்கு ஒரு ஆண் ஏன் போகிறான், விபச்சாரம் செய்கிற அளவுக்கு ஒரு பெண் ஏன் துணிகிறாள் அப்படின்னா இந்த உறுப்பை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த கைகளை, பார்வையை, ஆபாசப்பட கண்களை வந்து ஆபா கண்களை பயன்படுத்தி ஆபாச படம் பார்க்குறது, அப்புறம் கைகளை பயன்படுத்தி சுய இன்பம் செய்வது, இப்படி உறுப்புகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அப்படி அந்தந்த வழிகளிலெல்லாம் உறுப்புகளை பயன்படுத்துவதால் அந்த காம உணர்ச்சிக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அது வந்து ஒரு பலவீனம். அப்போ காமம் என்பது உடலுறவு வைத்துக் கொள்ளவில்லை என்றால் இவர்களுக்கு என்னவோ மாதிரி ஆகிவிடுகிறது. அதன் பிறகு அந்த அடிமைத்தனம் என்பது கடைசியில் என்ன ஆகுனாக்கா கடைசியில் நரம்பு நரம்பு தளர்ச்சி, அப்புறம் உடலுறவே வைத்து கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஆண்மை குறைவு, பெண்மை குறைவு, பாலியல் உறவு சார்ந்த குறைபாடுகளுக்கு அது காரணமாக இருக்குது. நீங்கள் அடிமை ஆகிட்டீங்கன்னா, சாப்பாட்டுக்கு அடிமை ஆகிட்டுனா சா சாப்பிட முடியாத ஒரு நிலை வந்துடும். நீங்கள் உணவுக்கு அடிமை ஆகிட்டீங்கன்னாக்கா ஒரு வேளை கூட என்னால் சாப்பிட முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு அப்போ அதான் அடிமைத்தனம். அந்த நிலைக்கு போயிட்டீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா தகாத உணவுகளெல்லாம் சாப்பிடுவீங்க. நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டு நோய்களை வரவழைத்து அப்புறம் நோய் வந்த பிறகு டாக்டர் சொல்லுவார், நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னுவார். அப்போது வந்து ஒரு அடிமைத்தனம் என்பது என்னன்னா, பசி நீங்கள் உணவுக்கு அடிமையாயிட்டீங்கன்னா கடைசியில் அது உணவை சாப்பிட முடியாத அளவுக்கு, நீங்கள் விரும்பிய உணவுகளை சாப்பிட முடியாத அளவுக்கு அது உங்களை கொண்டு போய் வைத்துவிடும். பச்சை தண்ணியை குடிக்க முடியாது, பச்சை தண்ணியை குடித்தா சளி பிடிச்சிரும், அந்த மாதிரி ஒரு நிலமை வந்துடும். ஒரு ப சாதாரணமாக ஒரு பச்சை தண்ணி கூட குடி குடிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடும். அதை சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், இதை பட்டு சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், மழையில் நனைஞ்சால் சளி பிடிச்சிரும், பச்சை தண்ணி குடித்தா சளி பிடிச்சிரும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த உணவு அடிமைத்தனம் தான் காரணம். நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டது தான் காரணம். அது மாதிரி வந்து இந்த காம உணர்ச்சிக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க அப்படின்னா உணர்ச்சிகளுக்கு அடிமையாகக்கூடாது. எந்த விதமான உணர்ச்சிகளுக்கும் அடிமையாகக்கூடாது. அன்புக்கும் அடிமையாகக்கூடாது, பாசத்துக்கும் அடிமையாகக்கூடாது. அடிமைத்தனம் இல்லாமல் அந்த உணர்ச்சிகளை நாம் க எதிர்கொள்ள வேண்டும்.
காம உணர்ச்சிக்கு அடிமையாயிட்டால் கடைசியில் என்ன ஆகும்? நரம்பு தளர்ச்சி வரும். இந்த மாதிரி காம உணர்ச்சிக்கு எதை நம்ம அடிமை எது நம்மளை அடிமைப்படுத்துகிறது அப்படின்னாக்கா இந்த ஆபாச படம் பார்க்குறது, ஆபாசமாக பேசுவது. இந்த காலத்தில் தான் ஆபாச படம் வந்துச்சு. அதற்கு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆபாச படம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா ஆபாசமாக பேசுவது, அருவருப்பாக பேசுவது. அதுதான் அன்றைய காலத்தில் பழைய காலத்தில் உள்ள ஆபாச படம் எது அப்படின்னா ஆபாசமாக பேசுகிறது, ஆபாசமாக கதைகள் பேசுவது. சில கதைகளை சொல்லுவாங்க, சிலர் ஆபாசமாக கதைகள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வழக்கம் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. அவங்க வந்து அது வந்து இன்றைக்கி ஆபாச படம் பார்க்குறதுக்கு ஒருத்தர் அடிமையாக இருக்கார் அப்படின்னா அது அன்றைய காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்ததுன்னா ஆபாசமாக கதைகள் பேசுவது, அதன் மூலம் ஒரு கூட்டத்தை கூட்டுவது. இப்படி இது வந்து கடந்த காலத்தில் கெட்ட வார்த்தை போடுறதே ஒரு ஆபாசமாக பேசுகிறதுக்கு சமானம்தான். ஆபாசமான படம் பார்ப்பதற்கு சமானம்தான். இது சமம்தான் கெட்ட வார்த்தை போடுறதெல்லாம். அது கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் கூட இந்த பாலியல் உறவு சார்ந்த குறைபாடுகள் கடந்த காலங்களிலும் இருந்தது. கடந்த காலங்கள்னால் ஒரு மூ ஒரு நூ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. அப்போல்லாம் டிவி இல்லை, ஆபாச படம்லாம் இல்லை, ஆபாச புத்தகங்கள் இல்லை. அப்போ ஆபாச புத்தகங்கள் அதிகமாக இருந்தது, அதை படித்தாங்க. அந்த புத்தகங்கள்லாம் வராத காலத்தில் ஆபாசமாக பேசிய ஆபாசமாக பேசிய வழக்கம், பேசுகிற வழக்கம் இருந்தது. இந்த ஆபாசம் என்பது அந்த பாலியல் உறவுக்கு அடிமையாக்கி விடுகிறது, காம உணர்ச்சிக்கு அடிமையாக்கி விடுகிறது. அது என்ன ஆகுனாக்கா நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தும். அப்புறம் பாலியல் உறவு சார்ந்த குறைபாடுகளுக்கு காரணமாகி பிற்பாடு உடலுறவே வைத்துக்கொள்ள முடியாது. ஒரு பெண்ணின் அருகில் போனால் கூட இவனுக்கு வந்து பயம் வரும். ஒரு பெண்ணை பார்க்க கூட பயம் வரும். ஒரு பெண்ணுக்கும் ஆணை பார்ப்பதற்கு முடியாமல் போகும். அதனால் உறவு முறைகளுக்கு அடிமையாகக்கூடாது, அதுவும் முக்கியம். உறவு முறைக்கு, அன்பு பாசத்திற்கு, எந்த விஷயத்துக்குமே அடிமையாகக்கூடாது. அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம். அடிமைத்தனம் தான் பலவீனத்துக்கு காரணம். அடிமைத்தனம் என்பது பலவீனத்தை ஏற்படுத்தும். அடிமைத்தனம் என்பது விர இறுதியாக நோய்களை ஏற்படுத்தும். கடைசியாக சாகடிச்சிரும். நோய்கள் என்பது நோய்கள் வந்துருச்சுன்னா அப்புறம் செத்து போயிடுவாங்க. ஆக அடிமைத்தனம் என்பது நோய்களுக்கு காரணமே அடிமைத்தனம் தான். அடிமைத்தனம் ஏற்பட்டால் வன்முறை உணர்ச்சி ஏற்படும். இப்போ ஒருத்தரால் பசியை தாங்க முடியாது, என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுவார், அந்த சாப்பாட்டுக்காக திருடக்கூட துணிஞ்சிடுவார். திருடுவதற்கு ஏன் லஞ்சம் ஏன் வாங்குறாங்க, ஊழல் ஏன் செய்கிறாங்க அப்படின்னா உணர்ச்சிகளுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. உணர்ச்சிகளுக்கு, பசிக்கு அடிமையாக, சாப்பாட்டுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. அதனால தான் அவங்க லஞ்சம் வாங்குறாங்க. லஞ்சம் வாங்கினாலே உங்களால் உணர்ச்சிகளுக்கு அடிமையாயிடுவீங்க, பசிக்கு அடிமையாயிடுவீங்க. நீங்கள் நேர்மையாக இல்லை என்றால், நேர்மையாக பண பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை அப்படின்னா நீங்கள் நீங்கள் பலவீனமானவர்களாகவும் கோழைகளாகவும் மாறிவிடுவீர்கள். உங்கள் உடம்புல நோய் வந்துடும்.
இப்போ நேர்மையாக இல்லைன்னா உங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது. ஒரு வேளை கூட உங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது நேர்மையாக இல்லை என்றால். பசியை தாங்கிக் கொள்ள முடியாது. நீங்கள் பலவீனமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஏன் நேர்மையாக இல்லை நீங்கள்? பசி ஏன் பணத்துக்காக நீங்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னா, பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இல்லைன்னா உங்களால் பசியை தாங்கிக்க முடியாது. ஏன் நீங்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னா சாப்பாட்டுக்காக தானே. இந்த இந்த சாப்பாட்டுக்காக தானே நீங்கள் வந்து லஞ்சம் வாங்குறீங்க. இது அதை சாப்பிட்ணும், இது அந்த ஆசையில் தானே நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்க, ஏமாத்துறீங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ம திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலையை தொழிலாக செய்வது, லஞ்சம் வாங்குவது, ஏமாற்றுவது, பணத்து பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாமல் ஏன் இருக்காங்க அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்காக தானே. இந்த ஒருவேளை சாப்பாட்டுக்காக தானே அவங்கள ஏமாத்துறது, இவங்கள ஏமாத்துறது. ஏமாற்றி பணத்தை சம்பாதிச்சு நீ வீட்டுக்கு கொண்டு வர, பொண்டாட்டிகிட்ட கொடுக்குற, அவள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறா, அவள் சமைச்சு போடுறா. அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாகி போய் தானே நீ வந்து இந்த மாதிரிலாம் ஏமாற்றிட்டு திரியிற. ஆக பண விஷயத்தில் நே நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு நோய்கள் வராது. நீ சாப்பாட்டுக்கு அடிமையாக மாட்ட. சாப்பிடாம என்னால் நாலு நாள் கூட இருக்க முடியும். நான் எதுக்கு மற்றவங்களை ஏமாற்றி பணத்தை சம்பாதிக்கணும்? என்னால் சாப்பிடாம அஞ்சு நாள் கூட இருக்க முடியும், பத்து நாள் கூட இருக்க முடியும். அந்த திறன் என்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சாப்பாட்டுக்காக நான் எதுக்கு மற்றவங்களை ஏமாற்றணும்? பிறரை நான் ஏமாற்றி பிறரிடம் வாங்கிய கடனை நான் திருப்பி கொடுக்காமல் நான் ஏன் இருக்க வேண்டும்? பிறருடைய பணத்திற்கு நான் ஏன் ஆசைப்பட வேண்டும்? அந்த உணர்ச்சி யா உறுதியாக அந்த பசியை தாங்குகிற திறன் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் இருக்கும். அவங்க தான் நேர்மையாக வாழ முடியும். நேர்மையாக வாழ வேண்டுமென்றால் நீங்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். அதாவது பசியை தாங்க வேண்டுமென்றால், காம உணர்ச்சிகளை தாங்க வேண்டுமென்றால் நீங்கள் வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இப்போ ஒரு பெண் ஏன் விபச்சாரம் செய்கிறா? அவள் அந்த பசியை தாங்கிக்கலை. ஒருவேளை அந்த பட்னியாக கிடக்கிறத அவளால் தாங்கிக்க முடியல. ஒரு வேளை சாப்பிடலனாலே அவளுக்கு என்னவோ போல் ஆகுது. அதனால தான் அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக அவள் போய் விபச்சாரம் பண்ண போகிறாள். அது மாதிரி பணத்துக்காக பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இல்லாமல் போகிறதுனால தான் இங்கே குற்றங்கள் நடைபெறுவதற்காக லஞ்சம், ஊழல், இதெல்லாம் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை அப்படிங்கிற ஒரு நடைமுறை. அப்போது இந்த நடைமுறைகளுக்கு என்ன காரணம்? இவங்க உணர்ச்சிகளுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க, பசிக்கு அடிமை, உணவுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. முக்கு குறிப்பாக எல்லா குற்றங்களுக்கும் காரணம் உணவுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. உணவுக்கு இவர்கள் அடிமையாகி கிடக்கிறார்கள். அதுதான் வந்து இவர்கள் வந்து குற்றங்கள் செய்வதற்கு காரணம் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாமல் போவதற்கு அதுதான் காரணம். அதனால் உணர்ச்சிகளை தாங்கிக்கிற திறனை வளர்த்துக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உணர்ச்சிகள் நீங்கள் உங்கள் உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து விடுபட வேண்டும். உங்களை அடிமைப்படுத்துகிற நடைமுறைகளிலிருந்து விடுபட வேண்டும். உங்களை எதுவும் அடிமைப்படுத்துகிற எந்த விஷயத்தை நோக்கியும் போகாதீங்க. உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதுக்கெல்லாம் அதை நோக்கி போகாதீங்க. சிலர் ஏசிக்கு அடிமையாயிடுவாங்க. ஏசி இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அப்படி. அப்போ அப்படி ஒரு அடிமைத்தனத்தை ஏசி ஏற்படுத்துகிறது என்றால், ஏர் கண்டிஷன் ஏற்படுத்துகிறது என்றால், அந்த விஷயத்துக்கு நீங்கள் உங்களை பழகிக்காதீங்க. உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துமோ அந்த விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. என்னை வந்து என்னை வந்து பிரியாணி அடிமைப்படுத்துது அப்படின்னா பிரியாணியை சாப்பிடாதீங்க. மாமிச உணவுகள் என்னை அடிமைப்படுத்துகிறது அப்படின்னா மாமிசத்தை சாப்பிடாதீங்க. ஏன்னா உங்களை ஒன்று அடிமைப்படுத்துதுன்னா நாளைக்கு அது உங்களுக்கு நோய்கள் உருவாவதற்கு அதுதான் காரணமாக இருக்கும். உங்களை ரொம்ப அடிமைப்படுத்துது, அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்கனாலே அதை நீங்கள் வந்து உங்களுடைய எதிரியாக நினை எதிரி வந்து யார் பாருங்கள். எவ ஒரு பிரியாணி உங்களை அடிமைப்படுத்துதுன்னா அப்போ உங்களுடைய எதிரி அதுதான். அப்போ எதிரியோட குணத்தை பாருங்கள், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக தெரியுது, அது ரொம்ப சுவையாக இருக்குது. அப்படி அப்படி ரொம்ப சுவையாக இருக்கிற ஒன்று தான், பார்ப்பதற்கு அழகாக தோன்றுகிற ஒன்று தான் உங்களை அடிமைப்படுத்தி கடைசியில் உங்களுக்கு நோயை வரவழைத்து கடைசியில் உங்களை சீக்கிரமாக சாகடித்து விடுகிறது. அதனால் எதிரி எப்போதுமே வந்து ஒரு எப்படி இருப்பாங்க, கொடூரமாக இருப்பாங்க. கொடூரமாக இருப்பார்கள் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். எதிரிகள் வந்து ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. அளவுக்கு அதிகமான அளவு கூட உங்களுக்கு எதிராக அது அமைகிறது. எதிரியாகத்தான் நீங்கள் பார்க்கணும். எதிரினாலே நம்ம என்ன பண்ணுறோம், அது விகாரமாக இருக்கும். உங்களுடைய எதிரி வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு எதிரி விகாரமாக இருக்கும், அதாவது பார்க்கவே பயமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உண்மையிலே உங்கள் எதிரி வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஒரு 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 காங்கிரீட் வீடு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, அது உங்களை அடிமைப்படுத்தும். ஏர் கண்டிஷன் அப்படி பார்க்குறதுக்கு மொசைக் தர பளபளன்னு இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக ரொம்ப அழகாக இருந்துட்டால் அது உங்களை அடிமைப்படுத்த அடிமைப்படுத்தும் கண்டிப்பாக. அடிமை அடிமைத்தனம் தான் உங்களுக்கு எதிரானது. உங்களை பலவீனமானவர்களாக அது உங்களை மாற்றும். அதனால் எது உங்களுக்கு அழகாக தெரிகிறதோ, ரொம்பவும் அழகாக தெரியுது, உங்களை அடிமைப்படுத்துகிற அளவுக்கு அது அழகாக தெரியுதுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு எதிரி. அப்போ அது உங்களுக்கு எதிரி. எதிரினாலே அது அருவருப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, விகாரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான அளவு கூட உங்களை அடிமைப்படுத்தும், அதுவும் உங்களுக்கு எதிரி தான்.
அதனால் அழகுங்கிறது தேவை, அது ஒரு அளவு தான். அதுக்காக அழகே இல்லாத அந்த ஒரு திசையிலையும் போயிடக்கூடாது. அழகே இல்லாத அது வந்து பார்க்குறக்கே நமக்கு அருவருப்பாக இருக்கும், அந்த அதுவும் வேண்டாம். அதுக்காக ஒரு அளவு தான் அழகு. அதுக்கு அழகும் ஒரு அளவோடு இருந்தால் தான் அது நமக்கு நமக்கு நன்மை தரும். அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அது நம்மை அடிமைப்படுத்தும், அது நமக்கு நோய்களை தரும், சீக்கிரமாக சாகடிச்சிடும். அதனால் வந்து உங்களை எது அடிமைப்படுத்துகிறதோ அது உண்மையில் அழகு கிடையாது. நீங்கள் அழகுன்னு நினைக்கிறீங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் அது உங்களை அடிமைப்படுத்துகிறது அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் அப்போ அதுதான் உங்களுக்கு எதிரியாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஆக இப்படி அடிமைத்தனம்தான். அடிமைத்தனம் என்ன பண்ணுன்னா வன்முறை உணர்ச்சிக்கு வழிவகுக்கும், குற்றங்கள் செய்ய தூண்டும். பசியை தாங்கிக்க முடியலைன்னா நீங்கள் திருட ஆரம்பிச்சிருவீங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காக திருட ஆரம்பிச்சிருவீங்க, விபச்சாரம் பண்ண செய்ய விபச்சாரம் பண்ண துணிந்து விடுவீர்கள். அதனால் வந்து விபச்சாரம் செய்யக்கூடாது, திருடக்கூடாது, குற்றங்களில் ஈடுபடக்கூடாதுன்னா பசியை தாங்குகிற திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். பசியை தாங்குகிற திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஆக வெளியிலையும் தப்பு இருக்குது, உணவு உணவுலேயும் தப்பு இருக்குது, உங்ககிட்டையும் தப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தப்பாக திருத்திக்கணும்னா நீங்கள் உண்ணுகிற உணவை மாற்றுங்கள். உங்களை அடிமைப்படுத்தாத உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்க. எந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தும். நூடுல்ஸு, ஐஸ்கிரீம், பேக்கரி உணவுகள், பரோட்டா, மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவு முட்டை உணவுகள் இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தும். அடிமைப்படுத்துச்சுன்னா உங்களுக்கு அடிமைத்தனம் வந்துச்சுன்னா கோபம் வரும், வ அதை விடுபட முடியாது உங்களால். அப்போ உங்களுக்கு வந்து கோபம் வரும், பயங்கர கோபம் வரும், வன்முறை உணர்ச்சி வரும். உங்களை நீங்கள் அதுக்கு அடிமையாயிட்டீங்கன்னா ஒரு வேளை கூட உங்களால் சாப்பிட முடியாதுன்னா அந்த சாப்பாட்டுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஊழல் பண்ண ஆரம்பிச்சுவீங்க, லஞ்சம் வாங்க ஆரம்பி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க, திருட ஆரம்பிச்சிருவீங்க. திருட ஆரம்பித்தா என்னாகும்? மரண பயம் வரும். குற்றங்கள் செய்தால் லஞ்சம் வாங்குகிறவங்க எல்லாருமே வந்து அவங்க மரண பயத்தோடு இருப்பாங்க. எப்போவும் நம்ம மாட்டிப்போமோ, மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, அவன் போய் போட்டு கொடுத்துருவானோ, இவங்க போய் நம்மளை வந்து போட்டு கொடுத்துருவாங்களோ, கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவாங்களோ. அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியாக ஒரு மரண பயம் உங்கள் உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அச்சம், ஒரு பீதி, ஒரு பயம், கோழைத்தனம், தைரியமாக இவங்களால் இருக்கவே முடியாது. அதனால் அதுதான் வந்து அந்த பயம்தான் கடைசியில் நோயாக வந்து இவங்க தொடர்ந்து வாழ்க்கையில் குற்றம் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பயம் இவர்களை வந்து அதிகரித்து கொண்டே போகும், உடம்புல நோயை வரவழைத்து விடும். அதனால் நேர்மையாக இருக்கும்போது தைரியமாக இருப்போம். தைரியமாக இருந்தால் தான் அமைதியாக இருக்க முடியும். அப்போ தான் அதிக நோய் நோய்கள் வராது, அதிக நாட்கள் உயிர் வாழ முடியும்.